மிக குறுகிய காலத்தில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட மிகச்சிறந்த பாடகியை பற்றித்தான் நாம் அந்த வீடியோவில் காணப்போகின்றோம் நேயர்களே. அது மட்டுமா என்ன, மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளானார். அதன் மூலம் மேலும் மேலும் புகழடைந்தார் என்பதுதான் உண்மை. வேடிக்கை என்னவென்றால் அதை பற்றி சிறிதும் இவர் கவலைப்படவில்லை. நீங்கள் ஒரு தீவிரமான இசை ரசிகராக இருந்தால் நிச்சயம் இவருடைய குரல் பிடிக்கும். இவர் சினிமாவில் பாட வந்து புகழடைந்ததற்கு முன்னால் ஒரு ரேடியோ ஜாக்கியாக இருந்து டிவி ஷோக்களில் சக்கை போடு போட்டவர். இவரது வசீகர குரலும் அழகும் இவரை புகழின் உச்சிக்கு அழைத்துச் சென்றது என்கின்றது சினிமா வட்டாரம். கன்னத்தில் முத்தமிட்டால் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடல் தான் இவர் சினிமாவில் செய்த முதல் பதிவு. அறிமுகப்படுத்தியவர் சாட்சாத் AR Rahman. சொல்லவும் வேண்டுமா என்ன? இவர் ஒரு சிறந்த பாடகி என்று AR ரஹ்மானுக்கு அறிமுகப்படுத்தியவர் ஸ்ரீனிவாஸ் என்பது மிக முக்கியமான செய்தி. வருடம் 2002 சன் டிவியில் ஒரு சிங்கிங் காம்படிஷன் நடந்து கொண்டிருக்கின்றது. நடுவராக அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீனிவாஸ் அவருக்கு இவரது குரல் பிடித்து விட்டது. அதனால் தான் சின்மயியை AR ரஹ்மானுக்கு அறிமுகப்படுத்தினார் ஸ்ரீனிவாஸ் என்கின்றது சினிமா வட்டாரம். கன்னத்தில் முத்தமிட்டால் என்கின்ற இந்த திரைப்படத்திற்கு AR Rahman ஒப்பந்தம் செய்யப்படும் பொழுது மணிரத்னம் சொன்னாராம், ஒரு புதிய பாடகியை அறிமுகப்படுத்துங்களேன் என்று. அந்த சமயத்தில் தான் சின்மயினுடைய அந்த அழகான குரலை பயன்படுத்திக் கொண்டார் AR Rahman. ஆனாலும் AR Rahman தந்த அந்த வாய்ப்பை கனக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டார் சின்மயி என்பதுதான் உண்மை. ஒரு முக்கிய செய்தி என்ன தெரியுமா? சின்மயி தன்னுடைய 3வது வயதிலிருந்தே கர்நாடக சங்கீதத்தை பயின்றவர். சின்மயி பிறந்தது பம்பாயில், அதாவது மும்பையில். அப்பொழுது அவரது குடும்பம் மும்பையில் இருந்தது. ஒரு ஆச்சாரமான பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவர் சின்மயி. AR Rahman சின்மயியிடம் கேட்டிருக்கின்றார் பாடல் பதிவுக்கு முன்பு, கர்நாடக சங்கீதம் உனக்கு தெரியும், வெஸ்டர்ன் தெரியுமா என்று கேட்டிருக்கின்றார். கர்நாடக சங்கீதம், இந்துஸ்தானி, வெஸ்டர்ன் மூன்றும் நான் பயின்றிருக்கின்றேன் என்று பதில் கூறியிருக்கின்றார். இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடலை AR Rahman சாதாரணமாக பாடி காட்டி இப்படி பாட முடியுமா என்று கேட்டவுடன் ஒரே ஒரு முறை தான் அந்த சுரங்களை கேட்டாராம். வரிகள் எழுதப்பட்டு விட்டன. அவ்வளவு அருமையாக பாடியிருக்கின்றார் சின்மயி. மிகவும் பிடித்து விட்டது AR ரஹ்மானுக்கு. இந்த பாடலை இந்த பெண் பாடட்டும் என்று கூறிவிட்டாராம். இது ஒரு சோலோ சாங் அல்ல, உன்னுடன் ஒரு ஆண் குரல் பாடப்போகின்றது. அவர் யார் தெரியுமா என்றாராம் AR Rahman. யார் பாடினாலும் நான் நன்றாக பாடுவேன் என்று தைரியமாக கூறியிருக்கின்றார் சின்மயி. சின்மயி தான் பாடிய முதல் பாடலை பாடியது ஜெயச்சந்திரனுடன் என்பது ஒரு முக்கிய செய்தி.
தெய்வம் தந்த பூவே.
கண்ணில்
இந்த பாடல் மிக பிரமாதமாக அமைந்து போனதற்கு இயக்குனர் மணிரத்னமும் ஒரு முக்கிய காரணம் என்பதால் அது மிகையல்ல. காரணம் படமாக்கப்பட்ட விதம், பிக்சரைசேஷன். படத்தின் ஹீரோ மாதவன் என்பதை அனைவரும் அறிவோம். மாதவனுடன் நடித்திருக்கிறது சிறிய பாப்பா இயக்குனர் பார்த்திபன் அவர்களின் இரண்டாவது மகள் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. அத்தனை சிறப்பாக நடித்திருப்பார்.
தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல்.
சின்மயினுடைய அந்த முதல் வாய்ப்பே இமயத்தை தொட்டது. ஆமாம், இந்த பாடல் படுஹிட்டானது. எங்கு பார்த்தாலும் ஒலித்தது. யார் அந்த பெண்ணின் குரல் என்றார்கள். இத்தனைக்கும் மிகப்பெரிய போர்ஷன் இல்லை இந்த பாடலில் சின்மயிக்கு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட போர்ஷன்ஸ் மிக கடினமான பகுதிகள் என்கின்றார்கள் இசை விற்பனர்கள். இந்த குரல் பதிவு மிக அழகாக இருந்த காரணத்தினால் நிறைய வாய்ப்புகள் வர ஆரம்பித்து விட்டது சின்மயிக்கு. அதிர்ஷ்டம் தானாக கதவை தட்டும் என்பார்கள், அதுதான். அதே ஆண்டு அல்ல, 2003 வசீகரா என்கின்ற ஒரு திரைப்படம் வருகின்றது. எஸ்.ஏ. ராஜ்குமார் இசையமைக்கின்றார். அந்த திரைப்படத்திற்கு சின்மயியை ஒப்பந்தம் செய்கின்றார். என்ன பாடலா? இதோ பாருங்கள். சினேகாவிற்காக பாடினார் சின்மயி இந்த பாடலை. அரண்டு போய்விட்டாராம் எஸ்.ஏ. ராஜ்குமார் பாடல் பதிவு முடிந்த கையோடு. காரணம், அந்த அளவிற்கு அவர் எதிர்பார்க்கவில்லை. சின்மயினுடைய இரண்டாவது பாடல் இரண்டாவது முறையாக இமயத்தை தொட்டது. அப்படி சொல்வதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
ஒரு தடவை சொல்வாயா உன்னை.
திரைப்படம் முதன் முதலில் பெரிய தியேட்டரில் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது விஜய் அண்ணாந்து பார்த்தார், யார் அந்த பாடகி என்று. இவருடைய அழகுக்கு நடிக்க செய்யலாமே என்று கூட பரிந்துரை செய்ததாக கேள்வி. தொலைக்காட்சி தொடர்களில் அவர் ஒரு காம்பியராக பணிபுரிந்திருந்தாலும் நடிப்பதற்கு அந்த அளவிற்கு அவர் ஒரு ஆர்வம் காட்டவில்லை. இல்லை என்றால் அப்பொழுதே அவர் நடிகையாக இருந்திருப்பார்.
ஒரு பார்வை பார்ப்பாயா உன்னை எனக்கு
வசீகரா என்கின்ற அந்த திரைப்படத்தை தொடர்ந்து சின்மயி அடித்த அடுத்த சிக்ஸரை பாருங்கள் நேயர்களே.
இருக்கா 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 காதல் இருக்கா.
திரைப்படம் விசில் 2003 வெளிவருகிறது. ஜேடி ஜெர்ரி என்ற இரட்டையர்கள் எழுதிய இயக்கிய திரைப்படம் இது. வசனம் மட்டும் சுஜாதா எழுதினார். இமாம் தான் இசையமைத்திருந்தார் இந்த திரைப்படத்திற்கு. அத்தனை பாடல்களும் சூப்பர் ஹிட். அதிலும் குறிப்பாக இந்த பாடல் மிக வித்தியாசமான இசைக்கருவிகளை கொண்டு இசையமைக்கப்பட்ட பாடல் என்று இதை சொல்கின்றார்கள். பெரும்பாலான தியேட்டர்களில் ரசிகர்கள் எழுந்து நின்று ஆடினார்களாம். நேயர்கள் தான் அது உண்மையா என்று இங்கு நீங்கள் கூற வேண்டும். இந்த திரைப்படத்தை பற்றி நாம் ஓரிரு வரிகள் சொல்லியாக வேண்டும். விசில் இந்த திரைப்படத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு வசனம் எழுதினார் சுஜாதா. காரணம், அவரது சொந்த படம் இது. விக்ரமாதித்யா என்பவர் தான் ஹீரோவாக நடித்திருப்பார். காயத்ரி ரகுராம் இந்த திரைப்படத்தில் அறிமுகம் என்று நினைக்கின்றேன். ஷரின் என்பவர் நடித்திருப்பார்.
இமாம் அவர்களினுடைய துள்ளல் இசை படம் முழுக்க வியாபித்திருக்கும். அனைத்து பாடல்களும் சூப்பராக இருந்தாலும் இந்த பாடல் படு சூப்பராக அமைந்து போனது இமாமுக்கு. பாடகி சின்மயிக்கு கிடைத்த மற்றொரு அதிர்ஷ்டம் என்னவென்றால், தொடர்ந்து 3 மிக பிரபல இசையமைப்பாளர்களிடம் பாடுகின்றார். முதலில் AR. Rahman, அடுத்து எஸ்.ஏ. ராஜகுமார், அடுத்து இமாம். இந்த வாய்ப்பு சின்மயிக்கு கிடைத்தது அவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் என்கின்றது சினிமா வட்டாரம். சின்மயி இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்து என்ன திரைப்படத்தில் எந்த பாடலை பாடி அசத்தினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. இங்கு திரைப்படம் ஈர நிலம். பாரதிராஜன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் இது. தனது மகனை நடிக்க வைத்திருந்தார். சமீபத்தில் மறைந்த மனோஜ் நடித்த திரைப்படம். இந்த பகுதியை அவருக்கு சமர்ப்பணம் செய்வோமாக. இந்த வீடியோ சின்மயியை பற்றி தான். இருப்பினும் மனோஜ் பற்றி ஒரு வரிகள் கூறுவோமாக. இது நடிப்பதை காட்டிலும் இயக்குவதற்கு, படங்களை இயக்குவதற்கு தான் ஆர்வம் காட்டியிருக்கின்றார். திரைக்கு வெளியில் இருக்காதே, உள்ளே வா, அப்பொழுது தானே புகழ் வருவாய் என்றாராம் பாரதி ராஜா. சில படங்களில் நன்றாகத்தான் நடித்தார். இருப்பினும் அவரால் ஜொலிக்க முடியவில்லை. அதுதான் ஏனென்று தெரியவில்லை. நடிகர் மனோஜை எந்த காலத்திலும் மறக்க முடியாது என்பதற்கு மற்றொரு காரணம், மிகவும் இனிமையாக எளிமையாக பழகக்கூடியவராம். வாருங்கள், நாம் சின்மயிக்கு செல்வோம். சிற்பி தான் இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்கின்றார். சின்மயிக்கு அவசியம் ஒரு பாடல் தர வேண்டும். அந்த பாடல் ஒரு கவிதைக்கு டியூன் செய்த பாடல். அது கொஞ்சம் கஷ்டமான பாடல். அந்த பாடலை பாடுவதற்கு சின்மயி தான் தகுதியானவர் என்ற ஒற்றை காலில் நின்று இந்த பாடலை சின்மயிக்கு கொடுத்தார்கள். தேன்மொழி தாஸ் என்பவர் தான் இந்த கவிதை எழுதியிருப்பார். இந்த கவிதைக்காக, அதாவது எட்டுக்காக மெட்டு கட்டிய பாடல் இது.
வேணா பூவுல பூவேனா வேற.
ஈர நிலம் என்கின்ற இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்த சிற்பி மிகுந்த கஷ்டப்பட்டிருக்கின்றார், மிகவும் கஷ்டப்பட்டிருக்கின்றார். நிறைய இடங்களில் சந்தங்கள் ஈடுபட்டன. மெட்டுக்காக வரிகளை மாற்றிக்கொள்ளுங்களேன் என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார்கள். இல்லை, அந்த வரிகள் சிதறமடையக்கூடாது, அப்படியே இருக்கட்டும் என்று கூறிவிட்டாரும் பாரதி ராஜா.
கழுத்தா மழையா மனசுல விழுவேனா.
என்று ஒரு நெடுநீண்ட கவிதையாக இருக்கும் இந்த வரிகள். வரிகளை தனியாக படித்து பார்த்தால் மிக பிரமாதமாக இருக்கும். ஆனால் பாடலில் வரும்பொழுது தான் அது சற்று சிரமம். பாரதி ராஜாவிடம் சிற்பி எந்த மறுப்பும் கூறவில்லையாம். அப்படியே நான் டியூன் கட்டி விடுகின்றேன் என்று சற்று சிரமப்பட்டு போடப்பட்ட மெட்டாகும் இது. சகானா ராகத்தில் அமைந்த ஒரு பாடல் இது என்கின்றார்கள் இசை விற்பனர்கள்.
மடியில சருகா சரிஞ்சா இமய மயில நடுவே.
எது எப்படியோ சின்மயி தன்னுடைய பங்கை மிக சிறப்பாக செய்திருந்தார் என்பதுதான் முக்கிய செய்தி. சின்மயி அடுத்து என்ன பாடலை பாடுகின்றார் எந்த திரைப்படத்திற்கு என்பதை பார்ப்போம் நேயர்களே. 2003இல் வெளிவந்த திரைப்படம் இது. திரைப்படம் தித்திக்குதே. RB சௌத்ரியின் திரைப்படம் இது. பிருந்தா சாரதி என்பவர்தான் இந்த திரைப்படத்தை இயக்கினார். வித்யாசாகரின் இசையில் ஹரிணியுடன் சேர்ந்து சின்மயி பாடிய பாடல் இது.
மைனாவே மைனாவே உன் கூட்டில் எனக்கு ஒரு வீடு
உண்மையில் சொல்லப்போனால் எது யாருடைய குரல் என்று கண்டுபிடிப்பது மிகுந்த சிரமம் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு வாய்ஸ் ரிசம்பிளன்ஸ் இருக்கும்.
வேண்டும் தாராயோ.
சின்மயியை ஹரிணியுடன் சேர்ந்து பாடிய பாடல் என்று சொன்னோம். யார் அந்த ஹரிணி? இவரும் கூட AR ரஹ்மானால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான். 1995 இந்திரா என்கின்ற திரைப்படத்தின் மூலம் திரை இசைக்கு வந்தவர். சின்மயியின் குரலும் ஹரிணியின் குரலும் ஒரே சாயலில் இருக்கும் என்பது சினிமா வட்டாரத்து செய்தி.
மைனாவே மைனாவே என் வீட்டில் உனக்கொரு கூடு
தித்திக்குதே என்கின்ற இந்த திரைப்படம் ஏற்கனவே மலையாளத்தில் வந்துவிட்டது. மலையாளத்தில் ஹரிணி தான் இந்த பாடலை பாடினார் முழுக்க. தமிழில் தான் சின்மயியும் ஹரிணியும் சேர்ந்து பாடியதாக தகவல்.
தாரேன் வாராயோ.
எது எப்படியோ பாடல் பயங்கர ஹிட். இந்த இரு குரல்களில் எது சின்மயி எது ஹரிணி, அதுதானே உங்களுடைய சந்தேகம். இதோ இனம் கண்டுவிடுவோம்.
என் உடையை நீ வாங்கி உன் சிறகை தருவாயா?
ஒரு விதமான குழந்தைத்தனம் இருக்கும், அது ஹரிணியின் குரல். சின்மயியின் குரலை பாருங்கள்.
என் மனசை பிசையும் இசையை காதில் வந்து சொல்வாயா?
அடுத்த சின்மயி எந்த திரைப்படத்திற்கு என்ன பாடலை பாடினார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. அதற்கு முன்பாக இதே பாடலை மைனாவே மைனாவே என்கின்ற பாடலை சாதனா சொர்க்கம் இந்த திரைப்படத்தில் பாடியதாக கூறுகிறார்களே, அந்த பாடல் உண்மைதான். சாதனா சொர்க்கமும் உன்னிகிருஷ்ணனும் இதே திரைப்படத்தில் இதே பாடலை பாடியிருக்கின்றார்கள். குழப்பம் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக இதோ அந்த பாடல். அந்த குழந்தைகள் வளர்ந்து ஆளான பிறகு ஜீவாவாகவும் ஸ்ரீதேவி விஜயகுமாராகவும் மாறிவிடுகிறார்கள். அதாவது ஹீரோ ஹீரோயின். அவர்களுக்காக பாடிய பாடல் தான் சாதனா ஸ்வர்க்கமும் உன்னிகிருஷ்ணனும்.
மைனாவே மைனாவே என் கனவில் தினம் தினம் கேட்கும் பாடல்.
அமர்க்களப்படுத்தியிருப்பார் வித்யாசாகர் இந்த இரண்டு பாடல்களிலும். வித்யாசாகரை பற்றி ஏன் இன்னும் நீங்கள் வீடியோ போடவில்லை என்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். விரைவில் அந்த வீடியோ வெளிவரும் நேயர்களே. ஓவர் டு சின்மயி. அடுத்து சின்மயி என்ன பாடலை பாடினார் என்பதை பார்ப்போம் வாருங்கள் நேயர்களே. மிகவும் புகழ்பெற்ற பாடல் இது. ஒரு கலக்கு கலக்கிய பாடல் என்று சொன்னால் அது மிகையல்ல.
என்று உதித் நாராயண் ரஜினிகாந்திற்காக பாட ஸ்ரேயாவுக்காக பாடியது தான் சின்மயி. அவரது குரல்.
சஹாரா பூக்கள் பூத்ததோ.
இந்த வீடியோவின் தொடர்ச்சியை, அதாவது சின்மயி பாடிய மற்ற பாடல்களை விரைவில் நாம் மற்றொரு வீடியோவில் காண்போம் நேயர்களே. அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. நன்றி, வணக்கம்.